முன்னிலை சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜாகொட எதிர்க்கட்சியின் வகிப்பாகம் கேள்விக்குரியது என கூறுகின்றார்.
පාර්ලිමේන්තුවේ විපක්ෂයේ ඉන්න
பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியில் ஐக்கிய மக்கள் சக்தி, பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போன்ற கட்சிகள் உள்ளன. அவர்கள் வந்து எங்களிடம் பல்வேறு பிரச்சினைகளை முன்வைக்கின்றார்கள். இவையே மக்களுக்கும் இருக்கும் பெரிய பிரச்சினைகளாகும். முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்க உறுப்பினர்களின் கல்வி தகமைகளில் சிக்கல் உள்ளதாக பிரச்சினையை எழுப்பினர். அவர்கள் சான்றிதழ் பெறவில்லை என்ற விடயத்தை எழுப்பினர். பின்னர் பிரதமரின் உடை பொருந்தவில்லை என்று அவர்கள் கூச்சலிடத் தொடங்கினர். இவ்வாறு அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு விடயங்களை சொல்கின்றார்கள். உதாரணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் இலங்கை ஜனாதிபதி எடுத்த நிழற்படம் போலியானது என அவர்கள் கூறுகின்றார்கள். இப்போது அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பில் பேச ஆரம்பித்துள்ளனர். இப்போது அதையே அவர்கள் பேசுகிறார்கள். எதிர்க்கட்சி குழுக்கள் ஒருவருக்கொருவர் சொத்துக்கள் பற்றி என்ன பேசுகிறார்கள்? இப்போதுள்ள எதிர்க்கட்சி இவ்வாறே உள்ளது.
දැන් විපක්ෂ කට්ටිය එහෙමයි.
எதிர்க்கட்சிகள் ஏன் ஒன்று சேர்வதற்கு முயற்சிக்கின்றன? தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி சேன நாணயக்கார இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මේ වෙනකොට අපේ ආණ්ඩුව ඉතාම පැහැදිලි ගමනක් යනවා.
தற்போது எமது அரசாங்கம் மிகவும் தெளிவான பாதையில் செல்கின்றது.
අපි මේ වෙනකොට අපේ වියදම් අඩු කරලා, ආදායම් වැඩි කරලා, ආයෝජන රටට ගෙන්නලා, එතකොට රටේ අනාගතය සම්බන්ධයෙන් කෙරෙන ප්‍රගතිගාමී වැඩපිළිවෙලක ඉන්නවා.
அதனால்தான் நாம் எமது செலவினங்களை குறைத்து எமது வருமானத்தை அதிகரித்து நாட்டிற்குள் முதலீடுகளை கொண்டு வந்துள்ளோம். மேலும் நாட்டின் எதிர்காலம் குறித்து இப்போது ஒரு முற்போக்கான திட்டத்தில் இருக்கின்றோம்.
කඩා වැටිච්ච ආර්ථිකයක් සහිත රටක, විනාශ වෙච්ච දේශපාලන ක්‍රමයක් සහිත රටක වඩාත් ඉක්මනටම අඛණ්ඩව ශීඝ්‍රාකාරීව ඉදිරියට යන රට විදියට තමයි ලංකාව ලෝක බැංකුව හැඳින්වෙන්නේ.
வீழ்ச்சியடைந்த பொருளாதாரம், அழிக்கப்பட்ட அரசியல் அமைப்புகளுடைய நாட்டில் இலங்கை வேகமாக முன்னேறி வரும் நாடாக விளங்குகின்றது என உலக வங்கி தெரிவிக்கின்றது. தற்போது இவ்வாறான வேலை திட்டங்களின் வெற்றியினாலேயே இந்த பிற்போக்குத்தனமான கட்சிகள் இப்போது ஆட்டம் காண ஆரம்பித்துள்ளன.
මේ වෙනකොට ඒ වැඩපිළිවෙලේ සාර්ථකත්වය නිසාම තමයි මේ ප්‍රතිගාමී පක්ෂ මේ වෙනකොට වෙරළුම් කාලා තියෙන්නේ.
இதுவே வீழ்ச்சியடைந்து வரும் அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடு.
පිරිහෙන දේශපාලන පක්ෂවල ප්‍රතිචාර මේවා තමයි. හැබැයි අපි සතුටු වෙනවා එක්තරා ආකාරයකට රටේ ජනතාවට ඉතා පැහැදිලි ඉරක් ගහලා පෙන්වලා තියෙනවා කවුද මේ රටට ආදරය කරන්නේ, කවුද ජනතාවට ආදරය කරන්නේ, කවුද මේ වෙනකොට තමන්ගේ ආත්මය සඳහා එකතු වෙන්නේ කියලා.
இருப்பினும் நாங்கள் சந்தோஷமடைகின்றோம். நாட்டு மக்களுக்கு மிக தெளிவான கோடு வரைந்து இந்த நாட்டை யார் நேசிக்கின்றார்கள், யார் மக்களை நேசிக்கின்றார்கள், யார் தங்கள் சுயநலத்திற்காக இணைக்கின்றார்கள் என்பதை எடுத்து காட்டியிருக்கின்றோம்.